ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், கனடா விசிட் விசாவுக்கான செக். வீடியோவுக்கு போக முதல்ல எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னு சொல்லி சொன்னால் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது வந்து நாங்கள் அடுத்த அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். இந்த கனடா விசிட் விசாவானது ஆரம்ப காலத்தில் இருந்தே நடைமுறையில் இருந்து வந்தாலும் கடந்த வருடம் மே ஜூன் அந்த காலகட்டத்தில் இருந்து தான் இந்த விசிட் விசாவானது இலகுபடுத்தப்பட்டு கூடுதலானவர்கள் இந்தியா, சைனா, இலங்கை, நேபாளம் முதலான நாடுகளில் இருந்து வகை தொகையாக ஆட்கள் இன்று வரை கனடா நாட்டை வந்து சென்றடிச்சிருக்கிறோம். இந்த விசா வந்து கூடுதலாக அனைவருக்குமே கிடைச்சிருக்குது. இதில் கணவன் மனைவியாக அல்லது குடும்ப உறுப்பினர்களை சொந்த நாட்டில் விட்டு சென்ற ஆண்களுக்கும், அடுத்து பிள்ளைகளுடன் குடும்பமாக சென்ற பெற்றோர்களுக்கும் கூடுதலாக விசா அப்ளை பண்ணி விசா வந்திருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் என்று சொல்லி சொன்னால், கடந்த இரண்டாம் மாதம் அப்ளை பண்ணவர்களுக்குள்ள தொண்ணூறு வீதமானவர்களுக்கு வந்து விசா வந்திருக்குது. இந்த நிலைமை இப்படி இருக்கேக்க இங்கிருந்து போனவர்களின் நிலைமையை பார்ப்போம்னு சொல்லி சொன்னால், உறவுகள் இருக்கிறவைகள் வந்து உறவுகள் உறவுகளின் வீட்டை வந்து நிற்கணும் நின்று கொண்டு அதோட கனடாவில் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆள் வந்து தான் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு அந்த இடத்துல ஒரு ஆளை வந்து ஆஃபர் பண்ணலாம். அப்படி ஒரு ஆளை வந்து ஆஃபர் பண்ணி அவை வந்து வேலை செய்து கொண்டு இருக்கணும். அதோட வந்து அங்கே கை காசுக்கு வேலை கொடுக்குற அந்த கம்பெனிலையும் வந்து வேலைக்கு சேர்த்து விடுவினம். அவை வந்து வேலை செய்து கொண்டு இருக்கணும். அதை விட உறவுகள் இல்லாதவை வந்து அறைகளை வந்து வாடகைக்கு எடுத்து அதை வந்து ஷேர் பண்ணி இந்த வேலைக்காக வேண்டி வெயிட் பண்ணி கொண்டு மற்றது வந்து கிடைக்கிற வேலையை கிடைக்கிற காசு கொடுத்து செ காசுக்கு செய்து கொண்டு அப்படி இருக்கணும். இதை விட அவை அவைக்கு என்ன ஸ்கில்ஸ் இருக்குதோ அந்த அந்த துறையில் ஆறு மாதம் வேலை செய்யணும். அதுக்கு பிறகு ஒர்க் பர்மிட்டுக்கோ அல்லது ஸ்டூடெண்ட் விசாவுக்கோ அதுக்கு மேலாதுன்னு சொல்லி சொன்னால் அசைலம் கேட்கணும். இவைன்ற நிலைமையானது இப்படி இருக்கேக்குள்ள இந்தியாவின் வட மாகாணத்தில் இருக்கின்ற ஆட்கள் வந்து கூடுதலாக ஸ்டூடெண்ட் விசாவில் கனடாக்குள்ளே வருவினம். முதலாவது வந்து அவை முதலாவது செமிஸ்டர் காசை ஏற்கனவே கட்டியிருப்பினம். அதுக்கு பிறகு கனடாவுக்கு வந்த உடனே காலேஜுக்கோ யூனிக்கோ போவினம். அதே நேரம் அவைகிட்ட ஒர்க் பர்மிட்டும் இருக்கும், ஸ்டடி பர்மிட்டும் இருக்கும். அந்த ஒர்க் பர்மிட்டில் அவை வந்து இருபது மணித்தியாலம் வேலை செய்யலாம். அப்படி வேலை செய்வினம். ரெண்டு மாதம் வேலை செய்த பிறகு வெட்டிங் பண்ண வேண்டி சொல்லி சொன்னால் தங்களோட ஒய்ஃபையோ அல்லது ஹஸ்பண்டையோ கூப்பிடுவினம். பிறகு வந்து வீட்டு வாடகை கட்டிலாது, தொடர்ச்சியாக வேலைக்கு போக முடியல, அங்கே சர்வே பண்ணிடலாம் என்றோன்னு ரெண்டு பேருமே சேர்ந்து அசைலம் கேப்பினம்.
இந்த விசிட் விசாவில் போனவே ஒரு பக்கம்னு சொல்லி சொன்னால், அதே மாதிரி தான் இந்த ஸ்டூடெண்ட் விசாவில் போனவையும் முப்பது நாளும் வேலை செய்யலாது என்றதுக்காகவும் முப்பது நாள் உழைக்கலாம் என்றதுக்காக வேண்டி அவையும் இந்த அசீலம் கேப்பினா. இந்த விசிட் விசாவில் போன வேண்டிய நிலைமையை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், அவையும் தங்கட தங்கட நாட்டில் வந்து சொந்த தொழில் வருமானம் இருக்கிற ஆட்கள் வந்து கனடாவை விட்டு திரும்பி வந்துடுவினம். ஆனால் சொந்த நாடில் வந்து தொழிலோ வருமானமோ இல்லாத ஆட்கள் வந்து தாங்க வந்து முன்னேற வேணுமன்றதுக்காக வேண்டி கிடைக்கிற வேலையை செய்து கொண்டு கிடைக்கிற சம்பளத்தை பெற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தை பார்க்கலாம் என்ற நிலப்பாடில் தான் இப்போவும் இருக்கினோம். எது எப்படி இருந்தாலும் கடந்த மூன்றாம் மாதத்துக்கு பிறகு அப்ளை பண்ணவர்களுக்கு எங்களுக்கு தெரிந்த வரைக்கும் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்களுக்கு வந்து விசா வர இல்லை. வந்த பதில் வந்து காசு காணாது. பத்து வீதமானவர்களுக்கு இந்த விசா வந்து வந்திருக்குது. கனடா விசிட் விசாவுக்கு வந்து அப்ளை பண்ண வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற நீங்கள் வந்து விஎஃப்எஸ்ஸுக்கு போய் பார்த்தீங்களன்னு சொல்லி சொன்னால் எத்தனை பேர் விசா பெற்றுக்கொள்ள அந்த பாஸ்போர்ட்டுக்கு பாஸ்போர்ட் கொண்டு வந் வரினம் என்றது வந்து தெரியும். அதுக்கு பிறகு உங்களோட காசை வந்து செலவழிக்க பாருங்க. இது வந்து கல்யாண வீடு, சாமத்திய வீடு, பிறந்த நாள், பூப்புனித நீராட்டு விழா, கெட் டுகெதர் என்று சொல்லி அப்ளை அப்ளை பண்ண காத்திருப்பவர்களுக்காகத்தான். தொடர்ந்தும் இது போன்ற தகவல் தெரிஞ்சு கொள்றதுக்கு எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.